ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ஆனந்த வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் டாக்டர் ஸ்டார் ஆனந்தராம் பேசுகிறேன். நலமாயிருக்கீங்களா? நேற்று தான் நமது ஆனந்த ரகசிய பயிற்சி வகுப்பை மிக வெற்றிகரமாக கோவை ஆனகட்டியில் முடித்தோம். வந்த அனைத்து பார்ட்டிசிபெண்ட்டுகளுமே பெருத்த ஆனந்தத்துடன் பெருத்த மகிழ்ச்சியுடன் அனைத்து விதமான செல்வ ஞானத்தை கற்றுள்ளார்கள். அவர்கள் தன் வாழ்வில் மிகப்பெரிய அளவில் வெற்றியடைய முடியும். தான் கற்ற ரகசியத்தை பயன்படுத்தி தன் தொழிலிலும் தன் வேலையிலும் உச்சத்தை தொட முடியும் என்ற நம்பிக்கையில் செயல்பட உள்ளார்கள். அதில் சில நபர்களுக்கு பயிற்சியில் கலந்து கொண்ட நேரத்திலேயே எதிர்பாராத பணவரவு, எதிர்பாராத புது ப்ராஜெக்ட் ஆர்டர் எல்லாமே கிடைச்சது. இதற்கு காரணம் என்ன அப்படின்னா, ஆனந்த ரகசிய பயிற்சி வகுப்பில் மிக தாந்திரிகமான எந்திர மந்திர தந்திர ரகசியங்களையும் தொழிலில் இருக்கக்கூடிய எதிரி தொல்லைகளில் இருந்து தொழிலில் வரக்கூடிய வசியத்தை அதிகப்படுத்துவதிலிருந்து இப்போ இருக்கக்கூடிய சூழலில் மிகப்பெரிய தொழில் வெற்றியை கொடுக்கறது, வேலை வெற்றியை கொடுக்கறது, புதிய பதவிகளை உருவாக்குவது, செல்வத்தை பெருத்தளவில் தன் வாழ்க்கையில் ஈர்க்கிறது, தாம் வாழ்க்கையில் பெருசாக வாழணும், பணம் பேர் புகழணும்னு நினைக்கிறவங்களுக்கான அனைத்து விதமான வழிகாட்டுதலுமே பணவளக்கலையின் ஆனந்த ரகசிய பயிற்சி வகுப்பு வழிநடத்தி இருக்கு. இந்த மூன்று நாள் பயிற்சி வகுப்பில் நாங்கள் பல்வேறு விதமான செல்வத்தை ஈர்க்கக்கூடிய ஆதி கால தமிழர்களின் ரகசியங்களைத்தான் அவர்களுக்கு சொல்லி தந்தோம். இந்த ஆதி கால தமிழர்களின் ரகசியமானது அவர்கள் வாழ்வை செல்வமிக்கதாக உறுதியாக ஏற்படுத்தும். இந்த ஆனந்த ரகசிய பயிற்சி வகுப்பில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிற ஃபோட்டோஸ் எல்லாமே இந்த வீடியோக்கு பின்னாடி நீங்கள் பார்க்கலாம். அதில் இருக்கக்கூடிய உணர்வுகளை பார்த்தாவே தெரியும் அவர்கள் எப்படி பெருத்த ஆனந்தத்தோடு இருந்தாங்க, அவங்களோட முகத்தில் வந்த தேஜஸ் எப்படி வந்தது, அவங்களுக்குள்ள உள்ள நல் மாற்றங்களை உணர்வதற்கான நேரங்கள் எப்படி இருந்தது அப்படிங்கிறது எல்லாமே பின்வரக்கூடிய ஃபோட்டோஸ்லையும் வீடியோஸ்லையும் பாருங்கள். அடுத்த ஆனந்த ரகசிய பயிற்சி வகுப்பு சென்னை மக்களுக்காகவே, அடுத்த ஆனந்த ரகசிய பயிற்சி வகுப்பு சென்னை மக்களுக்காகவே ஜூலை கடைசி சனி ஞாயிறு, ஜூலை கடைசி சனி ஞாயிறு சென்னையில் ஆனந்த ரகசிய பயிற்சி வகுப்பை ஏற்பாடு செய்துள்ளோம். மிக குறைந்த நுழைவு இல்லை ஒரு இருக்கிறது என்பதால் உங்களிடம் கேட்டுக்கொள்வது, ஆனந்த ரகசிய பயிற்சி வகுப்பிற்கு வர வேண்டுமென்றால் முன் தயாரிப்பு நிறையா இருக்க வேண்டும். நினைத்தவர்களெல்லாம் இந்த பயிற்சியில் இணைய முடியாது. இந்த பயிற்சியில் கலந்து கொள்ள கொடுப்பனை இருப்பவர்களால் மட்டுமே இந்த பயிற்சியில் கலந்து கொள்ள முடியும். பல்வேறு ரகசியங்களை கற்றுக்கொள்ள முடியும். ஆனந்த ரகசியத்தை கற்றுக்கொள்ள நினைப்பவர்கள் சென்னையில் ஜூலை கடைசி சனி ஞாயிறில் வந்து கலந்து கொள்ளுங்கள். மேலும் விவரங்களை கீழ்கண்ட தொலைபேசிகளில் கூப்பிட்டு பயன்பெறுங்கள். எங்களின் தொலைபேசி எண் nine eight nine four six two double four two five என்கிற நம்பருக்கு கூப்பிட்டு உங்களோட சீட்டை புக் பண்ணிக்கங்க. ஆனந்த ரகசியம் உங்கள் வாழ்க்கையில் பெருத்த மாற்றத்தை நிச்சயமாய் சத்தியமாய் கொண்டு வரும். இது பிக் மில்லினியர் மைண்டோட மணி ஒர்க் ஷாப். உங்களை மாபெரும் கோடீஸ்வரராய் உருவாக்குவதற்கான செயல்திறன் மேம்பாட்டு பயிற்சி தான் இந்த ஆனந்த ரகசிய பயிற்சி வகுப்பு. வாருங்கள், தமிழர்களின் ஆதி ரகசியத்தை தெரிந்து கொண்டு செல்வமிக்கவராய் நாம் மாறுவோம். நம்மை சார்ந்தவர்களை மாற்றி பெருத்த செல்வத்தை ஈர்ப்போம். தொடர்ந்து பாருங்க எங்களோட யூடியூப் சேனலையும். ரகசியங்களை வெளிப்படுத்த நாங்கள் தயார், நீங்கள் தயாரா? நான் உங்கள் டாக்டர் ஸ்டார் ஆனந்த் ராம். சூப்பரா இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். உங்கள் வாழ்க்கையில் அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் நிறையக்கட்டும், நிலைத்திருக்கட்டும். வாழ்க பணமுடன். நன்றி.
லேசாக தெரிகிறோம். எங்கள் உடம்பே வந்து ரொம்ப லேசாக தெரியுது. எங்களுக்குள்ளே இருந்த சில கர்மாக்கள்லாம் வெளியே போகிறத கண்ணால் உணர முடியுது எங்களால். ரொம்ப அபூர்வமாக இருக்குது. ரொம்ப நன்றி.
என் பேர் கிருத்திகா, நான் ஈரோட்லேருந்து வரேன். நான் வந்து வரும்போது நெகட்டிவ் தாட்ஸோடு தான் வந்தேன். பட் இங்கே வந்து டூ டேஸ் அட்டன் பண்ண ப்ரோக்ராமில் வந்து என்னோடய ஃபுல்லாக நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாம் போய் ஃபுல் அண்ட் ஃபுல் நம்மளாலேயும் முடியும், நம்மளும் ஜெயிப்போம் அப்படின்னு வந்து எனக்கு ஒரு தன்னம்பிக்கை, ஒரு ஃபுல்லாக ஒரு உற்சாகம் வந்திருக்கு. இந்த சான்ஸை நான் ரொம்ப யூஸ் பண்ணிக்கிறேன். Thanks.
வாழ்க பணமுடன்.
நான் அபரீத அபரீதத்தை அதிகமாக அதிகமாக்குவேன்.
தை தை அதிகமாக்குவேன்.
நான் நான் வளரும் பொழுது என்னை என்னை சுற்றி உள்ளவர்களை உள்ளவர்களையும் வளர்த்துவேன்.
வளரும் பொழுது சுற்றி உள்ளவர்களையும் வளர்த்துவேன் வளர்த்துவேன்.
செல்வ செழிப்பிலிருந்து என்னை என்னை பிரிக்கும் பிரிக்கும் ஒவ்வொரு மன நிலையையும் நிலையையும் நான் நான் இன்று வெளியேற்றுகின்றேன்.
செல்வ செழிப்பிலிருந்து ஒவ்வொரு மன மன இன்று வெளியேற்றி வெளியேற்றுகின்றேன்.
நான் நான் செல்வத்தை தேர்ந்தெடுத்துள்ளேன்.
செல்வத்தை தேர்ந்தெடுத்துள்ளேன்.
நான் நான் செல்வத்திற்கு தகுதி உள்ளவன்.
செல்வத்திற்கு தகுதி உள்ளவன்
நான் நான் செல்வத்தை அடைவேன்.
செல்வத்தை அடைவேன் அடைவேன்.
இன்று இன்று செல்வம் மற்றும் வசதி நேரடியாகவே மோதி மோதி அவற்றை இருக்கின்றேன் என்னுடைய ஒவ்வொரு ஒவ்வொரு கணமும் செல்வ செழிப்புதான்.
செல்வம் மற்றும் வசதி வாய்ப்புடன் வாய்ப்புடன் நேரடியாகவே அவற்றை அவற்றை பெற இருக்கின்றேன். என்னுடைய கணமும் செல்வ செல்வதான்
என்னுடைய நாட்கள் எல்லாம் எல்லாம் செழிப்புதான் என்னுடைய வாழ்க்கை வாழ்க்கையே செல்வ செழிப்புதான்.
என்னுடைய நாட்கள் செல்வ செல்வ செழிப்புதான். என்னுடைய வாழ்க்கையே செல்வ செழிப்புதான்
நான் நான் இந்த இந்த பிரபஞ்ச பிரபஞ்ச அபரிதத்தில் மிதக்கின்றேன்.
அபரிதத்தில் மிதக்கின்றேன்.
மேலும் மேலும் பிரபஞ்சம் பிரபஞ்சம் எப்போதும் எனக்கு எனக்கு கொடுத்து கொண்டே இருக்கின்றது.
எப்போதும் கொடுத்து கொண்டே இருக்கின்றது நான் இந்த ப்ரோக்ராம் வர்றதுக்காண்டி
யூடியூப்பில் போட போகிறீங்க.
ஏ பேசுங்க முதல்ல.
ப்ரோக்ராம் வர்றதுக்காண்டி பன்னெண்டாந்தேதி பேங்க்கு அக்கௌண்ட்டு போட போனேன். அப்போவே அடுத்த வாரம் ப்ரோக்ராம் போக முடியுமா போக முடியுமா சந்தேகத்தெல்லாம் போட்டேன். ஆனால் எனக்கு இன்னைக்கு கிளம்புற அன்றைக்கி கூட எனக்கு ரெண்டு மீட்டிங் ஆயிடுச்சு. ரெண்டு மீட்டிங்கு ஆட்டோமேட்டிக்காக இறைவன் அருளால் கேன்சல் ஆன நான் வந்து நல்லபடியாக கலந்துக்கிட்டு சந்தோஷமாக நான் எப்படி வந்தேனோ அதற்கு மேலே அதிகமான சந்தோஷத்தில் நான் போயிட்டுருக்கேன். ஆனால் பாசிட்டிவாகவே எல்லாமே நடந்துச்சு வர்ற வரைக்கும். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சிகள் நிறைய பேருக்கு கொடுக்கணும்னு வேண்டிக்கிறேன். நன்றி.
கூப்பிடுங்க, பார்த்துக்கலாம்.
வணக்கம்.
அதே மாதிரி வந்துட்டீங்க, ரொம்ப சந்தோஷம்.
இந்த நிகழ்ச்சிக்கு வர்றதுக்கு ரொம்ப நான் முயற்சி எடுத்தேன்.
பேர், எங்கேருந்து வர்றீங்க?
சரவணன் சரவணன் உசிலப்பட்டி. இந்த நிகழ்ச்சிக்கு வர்றதுக்கு ரொம்ப ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தேன். எனக்கு என்னுடைய லக்கு நான் இந்த நிகழ்ச்சிக்கு வந்தது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப ஆனந்தமாக இருக்குது. ரொம்ப.